தெரிஞ்சுங்களா? இதை எடுத்துக்கிட்டோம். எல்லா ஊருக்கும் இப்படிதான் நீங்க கொடுத்து கொடுத்து எடுக்கலாம். இப்ப தஞ்சாவூர் குழந்தை கொண்டா இப்படி போட்டு எவ்வளவு இது நாலு நாலு பண்ணி டயத்துல இருந்து கழிச்சுக்கிறோம்.
அந்தந்த ஊருக்கு உள்ளது போட்டு
அது இந்த ஊருக்குரியத இது ஸ்டாண்டர்ட், இது ஸ்டாண்டர்டு. எந்த ஊரோ அந்த ஊரை கீழே போட்டு எவ்வளவு டைம் வித்தியாசம் வருதுன்னு எடுத்து அதை நாலால பெருக்கி எவ்வளவு டைம் அவங்க கொடுக்குற கழிக்கணுமோ கழிச்சுக்கணும். இப்ப திருச்சி எவ்வளவு போட்டிருக்காங்க? திருச்சிக்கு போட்டுப்பாங்க, அதே பெண்ணா இருப்பாங்க திருச்சி.
ஆ.
இப்ப மதுரைக்கு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலு.
எழுபத்தி இது வந்து ஸ்டாண்டர்டு. எண்பத்தி ரெண்டு முப்பதுங்கிறது ஸ்டாண்டர்டு. எழுபத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஆறு.
கரெக்ட்.
சரி, மதுரைக்கு எழுபத்தி எட்டு ஏழு, திருச்சிக்கு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு.
ஒன்பது இருக்கு.
அப்ப எவ்வளவு வித்தியாசம் வருது?
ஆமா
பத்து நாலு நாலு.
ஆ.
இங்க என்ன இருக்கு? ரெண்டு தான் இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு ஆறு போடுங்க. எட்டு எட்டு நாலு நாலு.
எட்டு நாலு
என்ன இருக்கு? பதினொன்று இருக்கா?
பதினொன்று பதினொன்றுல எட்டு போச்சு.
பதினொன்று பதினொன்று இவ்வளவுதான் வித்தியாசம் நேரம்.
ஆ.
மூணு மணி நாற்பத்தி நாலு மணி வித்தியாசம் பண்ணி திருச்சியில் இருக்கிற குழந்தைக்கு.
ஓ
அப்ப மூணு நாற்பத்தி நாலு நம்ம மணியார் கன்வெர்ட் பண்ணிட்டு அவங்க சொன்ன இடத்துல கோசிக்கணும்.
ஓ.
அவங்க திருச்சிக்காரர் திருச்சியில பிறந்த குழந்தை சார், அதுக்கு டைம் சார் கிடைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை போட்டு இந்த ஸ்டாண்டர்டை போட்டு அந்த ஒரு ரேகாம்சம் பஞ்சாங்கத்தை இல்லையா, அதை போட்டு கணிச்சு எடுத்து எவ்வளவு டைம் கிடைக்கும். இந்த டயத்தை எடுத்து நாலாவது பேருக்கு ஒரு மாகை மூணு மாகை நாற்பத்தி நாலு வித்தியாசம் இருக்கு. அப்ப மூணு நாலாவது பிரிவுனா பன்னெண்டு, இதுனாக்கா பன்னெண்டு, இதுக்கு வருது.
நூத்தி இருபத்தி ஏழு டிவைட் பை அறுபது.
அப்ப எத்தனை பாகை வித்தியாசம் வருது?
நூத்தி இருபது எட்டு
எத்தனை நிமிஷம் ஸ்டாண்டர்ட்? மூணு எட்டு ஆறு பன்னெண்டு.
பன்னெண்டு.
அந்த நாற்பத்தி நாலு அறுபது எவ்வளவு?
நூத்தி எழுபத்தாறுங்கய்யா.
நூத்தி எழுபத்தி ஆறுனா நூத்தி எழுபத்தி ஆறு வகுத்தால் அறுபது போட்டீங்கன்னா
ஆமாங்கய்யா. ரெண்டு நூத்தி இருபது ரெண்டு ஐம்பத்தாறு வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு
ஆமா ஆமா ரெண்டு நிமிஷமும் ஐம்பத்தி ஆறு நொடி ஆறு.
ஐம்பத்தாறு மணி.
அப்ப பதினாலு நிமிடம் ஐம்பத்தி ஆறு மணி ஸ்டாண்டிங் ஆகுது.
அப்போ பதினஞ்சு ஆக்கலாம்.
பதினஞ்சா கழிச்ச முடியுது.
ஓ
திருச்சியில பிறக்கிறவங்க பதினஞ்சு நிமிஷத்தை குறைக்கணும், மதுரையில பிறக்கிறவங்க பதினெட்டு குறைக்கிறீங்க.
ஓ.
சில ஊருக்கு இல்லாம இருக்கும், பக்கத்துல ஏதாவது இல்லாம இருப்பாங்க. அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா பஞ்சாங்கத்தை கொடுக்காம இருப்பாங்க சில பட்டணங்கள்ல. பக்கத்துல எந்த பட்டணம் பெருசா இருக்கோ அதை அதை எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும்.
அதே.
சரியா? திருச்சி ஸ்டாண்டர்டா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுக்க வேண்டியதான். பதினாலு ஐம்பத்தாறா இருக்கு, அதை பதினஞ்சா ரவுண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த பிளஸ் இடத்துல கூட்ட சொல்றாங்கன்னு அர்த்தம். இதை பிளஸ் மைனஸ் கொடுத்துருப்பாங்க, சிம்பிள் லைட் அடையாளம் கொடுத்துருப்பாங்க. மைனஸ் பண்ண சொல்றாங்களா கூட்ட சொல்றாங்கன்னு நீங்க கவனிக்கணும். பிளஸ் போட்டுருந்தா கூட்டிக்கணும், இந்த டயத்தை வந்து அட்டா அடைக்கணும், இந்த விஷயத்தை கூட்டிக்கணும். இது மைனஸ் மூணு இன்ட்டு அறுபது மூவாயிரம் பன்னெண்டு நூத்தி
நூத்தி எண்பது.
சரி சார், நாலாவது ஒரு முன்னாங்க பன்னெண்டு, ரைட். நாலு தானே ஒரு பாகை, மூணு பாகை நாலு மூணு பன்னெண்டு. இது சார் பாகை, ஒரு பாகை வந்து நாலு நிமிடம் அதை வச்சு சரி.
Okay okay.
இந்த குழந்தை இதான் தானே, இதுதான் திருக்கணிதம் கணிக்கணும்.
ம்.
இந்த குழந்தைக்கு தான் நம்ம ஏற்கனவே வாக்கியத்தை கணிச்சிட்டீங்க. இப்ப திருக்கணிதம் கணிக்க போறாங்க. முதல்ல மதுரை குழந்தை பார்த்துட்டோம். ஒரு மணி ஆஹ் பத்து மணினா நம்ம பதினெட்டு நிமிஷத்தை மைனஸ் பண்ணிட்டு முடிஞ்ச விஷயம் சுதேச மணி கிடைச்சது. இது வந்து உஜ்ஜயினி டைம் டாக்கு ஒன்று தான் அவங்க சொல்ல பத்து மணி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நம்ம சரியா பார்க்கும்போது மதுரை குழந்தைக்கு ஒரு பதினெட்டு நிமிஷம் கேட்டாங்க. முதல்ல பார்க்கும்போது சுதேச மணி காண்போம். சுதேச மணி இருக்கு தெரிஞ்சா இப்போ இதுதான் சுதேச மணி எழுதிக்க வேண்டியதாக உங்களுக்கு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு சுதேச மணி இருந்தாச்சா?
ம்.
அடுத்து நமக்கு என்ன இருக்கு? சூரிய உதயாதி நாளிகை காணி. சூரிய உதயாதி நாளிகை காணி. அப்போ சூரிய உதயத்தை எழுத தெரியும். பஞ்சாங்கத்துக்கு போங்க, சூரிய உதயத்தை பார்க்க போங்க.
ஐயா,
ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்துல எண்பத்தி ஆறாம் பக்கம் எண்பத்தி ஏழாம் பக்கத்துல சூரிய உதயம் இருக்கு. மதுரைக்கு நேரா சித்திரை மாசத்துக்கு வாங்க. நம்ம வச்சிருக்கிறது பிராமண வருஷம் தான் வச்சிருக்கீங்க.
ம்.
மதுரைக்கு நேரா சித்திரை மாசம், அந்த தேதி என்ன? அந்த தேதி நேர பாருங்க.
வந்துருச்சு.
ஆங்கிலத்தில் தமிழுக்கு பதினெட்டாம் தேதி. அதுதான்
இல்லைங்க.
பதினோராம் தேதி இருக்கா? மதுரைக்கு
ஆமாய்யா.
பதினோராம் தேதி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆறு மணி மூணு நிமிடமா?
ஆமாங்க.
ஆமாங்கய்யா.
ஆமா, அஷ்டமனா ஆறு இருபத்தி எட்டா?
ஆறு இருபது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் எப்ப சார் மாறுது?
இருபதாம் தேதி மாறுதுங்க.
இருபதாம் தேதி தான் மாறுது.
மாறுது.
அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது இருபதாம் தேதி தான் மாறுது.
ஆ ஆமாங்க ஐயா. அஞ்சு ஐம்பத்தி ஆறு.
ஆக பதினோராம் தேதி ஆறு மணி மூணு நிமிடம் சூரிய உதயம் கொடுத்துருக்காங்க. அது வரை அதனால குழந்தை பதினெட்டாம் தேதி தான் பிறந்திருக்கு. அப்போ அடுத்து மாறக்கூடியது எப்போ மாறும்? இருபதாம் தேதி இருபதாம் தேதி தான் மாறுது. அது வரைக்கும் பிறகு எல்லா குழந்தைக்கும்
ஆறு ஏழு.
மதியம் நேரம் வாங்க.
ஆ, அது.
ஓப்பன் ஆகி.